தமிழ் மக்களுக்கு வணக்கம். நேற்று ஒரு காணொளி பார்க்க நேர்ந்தது. அதாவது இது வந்து ஒரு பேட்டி, நம்ம விஜயுடைய தம் தமிழக வெற்றிக் கழகம் அந்த கட்சியுடைய பொறுப்பில் இருக்கக்கூடிய முக்கிய பொறுப்பில் இருக்கக்கூடிய திரு ஆதவ் அர்ஜுன் அவர்களுடைய பேட்டி தந்தி டிவியில் பார்க்க நேர்ந்தது. அதில் பார்த்ததுலேருந்து ஒரு சில விஷயங்களை வந்து இங்கே கிளாரிஃபை பண்ணணும். ஆனால் நிறைய சமயங்களில் வந்து அவர் வந்து ஒப்பீடு அளவில் வந்து சில மேற்கோள்களை காண்பிக்கிறார். அந்த மேற்கோள்கள் குறித்து பேசணும் அப்படின்றதுக்காகத்தான் இந்த காணொலியை போடணும்னு நினச்சேன். அதில் என்னென்னா, ஒப்பீட்டு அளவில் அவர் வந்து திரு எம்ஜிஆர் அவர்களை வந்து காண்பிக்கிறார். அதாவது எம்ஜிஆர் அவர்கள் திரைத்துறையில் அவர் வந்து பிஸியாக இருந்த காலகட்டத்திலும் வந்து அவர் கட்சி பணியை செய்வதற்கு, கட்சி பணி ஆற்றுவது ஆற்றுவதற்கு அவருக்கு அனுமதி வழங்கப்பட்டது. திரு அண்ணாதுரை அவர்களால் அனுமதி வழங்கப்பட்டது. அதுபோல திரு விஜய் அவர்கள் திரைத்துறையில் இருந்து கொண்டு இப்பொழுது அரசியலிலும் வந்து அவர் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார் அப்படின்னு பொருள்பட அவங்க வந்து சொல்லியிருந்தாங்க. இதில் வந்து நிறைய வேற்றுமைகள் இருக்குது. அதாவது இதை விஜயை சிறுமைப்படுத்த வேண்டும் என்பதற்காகவோ அல்லது ஆதவ அர்ஜுனை சிறுமைப்படுத்தணும் அப்படின்றதுக்காகவோ நான் சொல்லலை. ஆனால் திரு எம்ஜிஆர் அவர்கள் பற்றிய உண்மை வரலாறு என்ன அப்படின்றதை இன்றைய இருக்கக்கூடிய தலைமுறைகள் தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்றதுக்காக இந்த ஒப்பீடே தப்பு அப்படின்றத சொல்கிறேன். திரு எம்ஜிஆர் அவர்கள் அவருடைய அரசியல் பயணம் அப்படின்றது அவர் நடிகராக திகழ்வதற்கு முன்னரே ஆரம்பித்து விட்டது. அவர் காங்கிரஸ் கட்சியில் பயணித்துக் கொண்டிருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுகளில் அவர் காங்கிரஸ் கட்சியில் பயணித்துக் கொண்டிருந்தார் அப்படின்றது உண்மை. காந்தியால் ஈர்க்கப்பட்டு அவர் காங்கிரஸ் கட்சியில் பயணித்துக் கொண்டிருந்தார். அதுக்கப்புறம் தான் அவருக்கு திரையில் வந்து பார்த்திங்கன்னா அவருக்கு ஒரு வெற்றி கிடைக்கிறது. அந்த வெற்றி கிடைக்கும் பொழுது அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் அவர் வந்து திமுகவுக்கு வராரு. திமுகவுக்கு வந்ததுக்கப்புறம் திமுக சார்ந்த கொள்கைகளை அவருடைய திரைப்படங்களில் அவர் வந்து காண்பிக்கிறார். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா மது அல்லது அது சார்ந்த பழக்கங்கள், சிகரெட்டு, மது இது போன்ற விஷயங்கள் எதையுமே வந்து அவர் அதை அவர் பின்பற்றுவது போல எந்த திரைப்படத்திலும் காண்பித்திருக்க மாட்டார். எனக்கு தெரிந்து ஏதோ ஒரே ஒரு படத்தில் இருந்திருக்கலாம், அவ்வளோதான். அப்போ அது ஒரு கொள்கை முடிவாகவே அவர் எடுக்கிறார். ஸோ விஜயோட நீங்கள் வந்து அவரை பொருத்தி பார்க்க முடியாது. இன்றைக்கி இருக்கக்கூடிய கால சூழலுக்கு இன்றைக்கி வந்து ஒரு மெகா ஸ்டாராக விஜய் இருக்கிறார், அதில் ஒன்றும் மாற்று கருத்து கிடையாது. அவருக்கு என்று ஒரு பெரிய மார்க்கெட் இருக்கிறது. தமிழ் திரை திரையுலகத்தில் முன்னணி நடிகர்கள் அப்படின்னு எடுத்தீங்கன்னாக்க முதன்மை நடிகராக விஜய், அஜித் போன்றவர்களை சொல்ல முடியும். அப்படின்னும் பொழுது விஜய்க்கான முக்கியத்துவம், மதிப்பு அப்படி எதையுமே நம்ம குறைத்து மதிப்பில்லை. ஆனால் நீங்கள் திரு எம்ஜிஆர் அவர்களுடன் நீங்கள் பொருத்தி பார்க்க போகிறீர்கள் என்றால் தவறு. அது மட்டும் இல்லை, புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களுக்கு ஒரு தனித்துவம் இருந்தது. தனித்துவம் என்ன அப்படின்னா, அவர் அவர் சார்ந்த துறையிலேயே, அது அரசியலாக இருக்கட்டும் அல்லது திரைத்துறையாக இருக்கட்டும், அவர் சார்ந்த துறையில் அவர் முழுவதுமாக தன்னை அர்ப்பணித்துக் கொள்ளக்கூடிய ஒரு நபராக இருந்தார். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த சமயங்கள் அந்த அந்த காலகட்டங்களில் இல்லை அந்த காலகட்டத்துலையும் இன்னி வரைக்கும் நடிப்பு அப்படின்னு வந்தாலே நம்ம வந்து ஒரு ஒரு உச்சபட்ச நிலையில் இருக்கக்கூடிய ஒரு நபராக நம்ம பார்க்கக்கூடியது அல்லது உச்சபட்ச நிலையில் வைத்து பார்க்கக்கூடிய நபர் யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள். அதில் மாற்று கருத்தே கிடையாது. இதை புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களே இதை வந்து ஆமோதித்திருக்கிறார்.
ஏன்னா அவர் முதலமைச்சராக இருந்தபொழுது இங்கே அங்கேருந்து ரஷ்யாவிலேருந்தோ வேறு ஒரு நாட்டிலிருந்து வந்த ஃபாரின் டெலிகேஷனுக்கு பார்த்தீங்கன்னாக்கா அவர் வந்து இல்லானா மோகனாம்பாள் இந்த திரைப்படத்தை தான் போட்டு காமிக்க சொன்னார். அவருடைய திரைப்படத்தை போட்டு காமிக்க வேண்டும் என்று அவர் சொல்லவில்லை. அப்போது அந்த அளவுக்கு வந்து நடிப்பு திறன் அப்படின்றது வந்து சிவாஜி கணேசன் உயர்ந்து நின்றார் அப்படின்றதுல மாற்று கருத்து கிடையாது. ஆனால் அவரே பார்த்தீங்கன்னா திரைத்துறையில் நடிப்பு என்பதை கடந்து வேறு எது எதை குறித்த சிந்தனையும் அவர் வைத்திருக்க மாட்டார். ஆனால் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் அப்படி கிடையாது. அவரை பொறுத்த வரைக்கும் அத்தனை துறைகளிலும், அதாவது நடிப்பிலேயே பார்த்தீங்கன்னாக்கா பல துறைகள் இருக்குது. அதாவது பாடல் இருக்குது, ஸ்டண்ட் இருக்குது, இந்த மாதிரி நிறைய இருக்குது, ஸ்கிரிப்டிங் இருக்குது, லொக்கேஷன் சூஸ் பண்ணுறது இருக்குது. இது எல்லாவற்றிலும் தன்னை தன்னை வந்து நுழைத்து கொள்ளக்கூடிய ஒரு நபராகத்தான் திரு எம்ஜிஆர் அவர்கள் இருந்தார். எம்எஸ்வி அவர்கள் சொல்வார், எம்எஸ்வி அவர்கள் பதிவு செய்கிறார். என்ன சொல்கிறார்? நாங்கள் பாடல்கள் போட வேண்டும்னு சொன்னால் இவ்வளோ கேசட்டுகள், அப்போல்லாம் கேசட்டுகள் தானே, இவ்வளோ கேசட்டுகளை கொண்டு வந்து கொட்டிடுவார். இது உலகம் பூராவும் இருக்கக்கூடிய நிறைய பாடல்கள்லேருந்து இருக்கக்கூடிய கேசட்டுகளை கொண்டு வந்து கொட்டி இதிலேருந்து நீ வந்து தேர்வு பண்ணு, நல்லது தேர்வு பண்ணி நீங்கள் இது பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவார். அது மட்டும் இல்லை, பாடல்களில் அவரும் போய் ஸ்டுடியோவில் போய் உட்காருவார். இன்னும் சொல்ல வேண்டுமென்றால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இதனை என் பல இடங்களில் பதிவு பண்ணியிருக்கேன். இதே இடமலம்லேயே நான் வந்து பல காணொலிகளை பதிவு பண்ணியிருக்கேன், திரும்பவும் பதிவு பண்ணுறேன். ஏனென்றால் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களுடைய புகழ் பற்றி தெரிந்திருக்க வேண்டும் என்பதற்காக நான் பதிவு பண்ணுறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டில் நாடோடி மன்னன் அந்த திரைப்படம் வெளிவரும் பொழுது அவர் வந்துட்டு அந்த திரைப்படத்திற்கு மெனக்கெட்டது பார்த்தீங்கன்னாக்க இயக்கம், பாடல் அப்படின்னு ஒவ்வொன்றுத்துலேயும் அவர் வந்து மெனக்கெட்டுறார். இன்ஃபேக்ட் பாடலில் தான் அவருக்கும் பானுமதி ராமகிருஷ்ணா அவர்களுக்கும் வந்து பிரச்சனையே வருகிறது. ஏனென்றால் பானுமதி ராமகிருஷ்ணா ஒரு பாட்டை பாடிக்கொண்டிருக்கும் பொழுது அதில் ஒரு சில மாற்றங்களை கொடுக்க வேண்டும் என்று சொல்கிறார். அந்த மாற்றங்களுக்கு அவர் ஒப்புக்கொள்ள மறுக்கிறார். அதனால் அவர் அந்த திரைப்படத்திலிருந்து வெளியேறுகிறார். அதுக்கப்புறம் படம் முடிஞ்சதுக்கப்புறம் திரும்பி வந்து அவருக்காகவே ஒரு பாடல் கொடுக்கப்பட்டது. அந்த பாடலை அவர் பாடுகிறார். இதெல்லாம் வந்து வரலாறு. எதுக்கு இதை இந்த இடத்துல பதிவு பண்ணுறேன்னா, எம்ஜிஆர் அவர்கள் திரைத்துறையாக இருக்கட்டும் அரசியலாக இருக்கட்டும் ஒரு முழுமை பெற்ற மனிதராக இருந்தார். அவருடைய கட்சி அப்படின்றத எடுத்தீங்கன்னாக்கா, அவருடைய கட்சி பணி அப்படின்றத எடுத்தீங்கன்னாக்கா அண்ணா அவர்கள் சொன்னதாக சொல்வார்கள், இல்லைன்னா ஆதவ் அர்ஜுன் சொல்கிறார், அவர் திரைத்துறையில் இருந்து நம்மளுடைய கொள்கைகளை பரப்பி கொண்டு தான் இருக்கிறார் அப்படின்ட்டு. மா மாறாக அவர் திரைத்துறையில் இருந்த பொழுதும் அவர் நாடகங்களில் நடித்து கொண்டிருந்த பொழுதும் கட்சியுடைய பரப்புரைகளை சென்று செய்வது அப்படின்றதே வந்து அவர் எந்த இடத்துலையும் வந்து அவாய்டு பண்ணலை, அதையும் செய்து கொண்டு தான் இருந்தார். ஆனால் அதில் பார்க்க வேண்டிய விஷயம் என்ன, திரைப்படங்களில் ஒரு வேற ஒரு கேரக்டராகவும் கட்சி தலைவராக வேற அல்லது கட்சியில் வேற ஒரு கேரக்டராகவும் அவர் இல்லை. கட்சியில் என்னவாக அவர் இருந்தாரோ அதுதான் திரை திரையிலையும் இருந்தார். இதில் ஒரு முகமும் அதில் ஒரு முகம் என்று அவர் இல்லை. அப்படி விஜயால் இருக்க முடியுமா என்றால் முடியாது. ஏனென்றால் விஜயோட கடைசி படம் வரைக்கும் எடுத்து பாருங்கள், இப்போ இப்போ நடித்திருக்கிற படம் வரைக்கும் எடுத்து பார்த்தீங்கன்னாக்கா அதில் இருக்கக்கூடிய கேரக்டராக அவர் ரியல் லைஃப்பில் இருப்பேன்னு அவர் சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது.
அதுக்கு நான் விஜய் தப்பு சொல்லலை, ஆனால் அந்த ஒப்பீட்டு அளவில் இது தவறுன்னு சொல்கிறேன். அதே மாதிரி அதிமுகவை நீங்கள் வந்து தாவேக்காவுடன் ஒப்பிட்டு பார்ப்பது, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் வந்து உருவான அதிமுகவை நீங்கள் தாவேக்காவுடன் ஒப்பிட்டு பார்ப்பது என்பது தவறு. ஏனென்றால் தவெக என்பது விஜயால் உருவாக்கப்பட்ட கட்சி, தவெகவின் நிறுவன தலைவர் விஜய். ஆனால் அதிமுகவுடைய நிறுவனர் என்று சொல்லப்பட்டாலும் உண்மையான நிறுவனர் எம்ஜிஆர் கிடையாது. அதிமுகவை உருவாக்கியது தொண்டர்கள், எம்ஜிஆருடைய அபிமானிகள், ரசிகர்கள், இந்த மாதிரி சொல்லிக்கொண்டே போகலாம், பொதுமக்கள். அதனால தான் நான் எப்பவுமே சொல்லுவேன், பல தலைவர்களை பல தலைவர்கள் எப்பவுமே நான் சொல்லுவேன், இந்திய வரலாறு அரசியல் வரலாறுல எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா பல தலைவர்கள் சேர்ந்து உருவாக்கிய கட்சிகள் இருக்கின்றன. காங்கிரஸ் கட்சி எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா பல தலைவர்கள் சேர்ந்து உருவாக்கிய கட்சி. பாரதிய ஜனதா எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா பல தலைவர்கள் சேர்ந்து உருவாக்கிய கட்சி. திமுக எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா பல தலை ஐம்பெரும் தலைவர்கள் என்று சொல்லக்கூடிய ஐம்பெரும் தலைவர்கள் உருவாக்கிய கட்சி. இதை மாதிரி ஒவ்வொரு கட்சியும் யாராவது உருவாக்கி இருப்பாங்க. நாம் தமிழர் கட்சி எடுத்துக்கிட்டிங்கனாக்கா ஆதித்தனாருடைய கட்சி, அதுக்கு உயிர்ப்பித்து உயிர் கொடுத்து கொண்டு வந்திருப்பது சீமான் அவர்கள் அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதிரி ஒரு ஒரு கட்சிக்கும் ஒரு வரலாறு இருக்குது. ஒன்று ஒன்றும் தலைவர்களால் உருவாக்கப்பட்டது. ஆனால் அதிமுக தலைவர்களை உருவாக்கிய கட்சி, தலைவர்களால் உருவான கட்சி அல்ல, தலைவர்களை உருவாக்கிய கட்சி. அது தொண்டர்கள், மக்கள் பிரதிநிதிகள், இவர்கள் எல்லோரும் சேர்ந்து வந்தார்கள். அதனால தான் அதுக்கு வந்து கொள்கையே கிடையாது, கொள்கையே கிடையாது, கொள்கை கிடையாதுன்னு கிடையாது. தேர்தல் பிரதிநிதித்துவம் என்பது அடிப்படை என்கிற பொழுது மக்கள் நலன் என்பது மட்டும்தான் கொள்கையாக இருக்க முடியும். மக்கள் நலனை கடந்து வேறு விஷயங்கள் கொள்கையாக இருக்க முடியாது, இருக்கவும் கூடாது. ஏனென்றால் அவர்கள் தே மக்கள் பிரதிநிதிகள், தேர்தலில் மக்கள் பிரதிநிதிகள், அவர்களுடைய அடிப்படை பிரச்சனை தான் அங்கே கொள்கையாக இருக்க முடியும். சத்துணவு என்பதுதான் கொள்கையாக இருக்க முடியும். அம்மா உணவகம் என்பதுதான் கொள்கையாக இருக்க முடியும். மடிக்கணினி கொடுத்தது என்பதுதான் கொள்கையாக இருக்க முடியும். தொட்டில் குழந்தை திட்டம் என்பதுதான் கொள்கையாக இருக்க முடியும். அறுபத்தி ஒன்பது சதவீத இட ஒதுக்கீடு என்பதுதான் கொள்கையாக இருக்க முடியும். பதினோரு மருத்துவ கல்லூரிகளுக்கு அனுமதி வாங்கி கொடுத்தது அப்படின்றதுதான் கொள்கையாக இருக்க முடியும். இதெல்லாம் ஏனென்றால் இதெல்லாம் மக்கள் நலனாக போய் சேரக்கூடிய விஷயங்கள். இதை கடந்த ஒரு கொள்கை கோட்பாடு என்கிற என்று பேசிக்கொண்டு அதில் வந்து சனாதனத்தை எதிர்ப்பேன் என்று பேசுவது, அல்லது சனாதனத்தை தூக்கி பிடிப்பேன் என்று பேசுவது, ஒரு சாதியை சாடுவது, இன்னொரு சாதியை தூக்கி பிடிப்பது, இல்லை இன்னொரு சாதியை தூக்கி பிடிக்கிறேன் பேர் வழி என்று இன்னொரு சாதிக்கு பங்கம் விளைவிப்பது, இது மாதிரியான விஷயங்கள் செய்பவர்கள் கொள்கை கோட்பாடுகள் என்று அதற்கு ஒரு அடையாளத்தை கொடுத்துக் கொள்கிறார்கள். அதுவல்ல தேர்தல் பிரதிநிதித்துவம். மக்கள் அதை உங்களிடமிருந்து எதிர்பார்க்கவில்லை. மக்கள் தேர்தல் பிரதிநிதிகளிடமிருந்து ஒரு எம்எல்ஏ, ஒரு கவுன்சிலர், ஒரு ஒரு அமைச்சர், இவர்களிடமிருந்து எதிர்பார்க்கக்கூடியது என்ன? ஒரு எம்பி இவர்களிடமிருந்து எதிர்பார்க்கக்கூடியது என்ன? தங்களுடைய அடிப்படை பிரச்சனைகளுக்கு இவர்கள் எப்படி தீர்வை த தேடி தரப்போகிறார்கள் என்கிற எதிர்பார்ப்பு தான். அந்த எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யக்கூடிய இடத்தில் அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கின்ற காரணத்தினால்தான் அது தமிழகத்தை அதிகப்படியான ஆண்டுகள் அது ஆண்டிருக்கிறது. அதிமுகவில் இருக்கக்கூடிய அந்த அமைச்சர்களாகட்டும், எம்பிக்களாக இருக்கட்டும், எம்எல்ஏக்களாக இருக்கட்டும், கவுன்சிலராக இருக்கட்டும், மேயர்களாக இருக்கட்டும், இவர்கள் எல்லோரும் நீங்கள் எடுத்து பாருங்கள், வரிசைப்படுத்தி பாருங்கள். இதில் வந்து நீங்கள் பர்சன்டேஜ் விதமாக நீங்கள் எடுத்தீங்கன்னா கூட பெரிய பெரிய பண்ணையார்கள், மிராஸ்தார்கள், மிட்டா மிராஸ்தார்கள், இது போன்றவர்களும் இருந்திருக்கிறார்கள். ஆனால் இவர்களுடைய அந்த சதவிகிதம் என்பது ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்கும்.
சத்துணவு கூடத்தில் ஆயாவாக இருந்து, இது நான் சொல்லல, துரைமுருகன் சொல்கிறார். நக்கல் நையாண்டியாக துரைமுருகன், அந்த காட்பாடி கொள்ளையன் துரைமுருகன் பதிவு செய்கிறார். என்ன சொல்கிறார்? சத்துணவு கூடத்தை ஆயாவெல்லாம் எம்பி ஆக்கியிருக்காங்க அதிமுகவில்ன்ட்டு. ஏன் சத்துணவு கூடத்தை ஆயா வேலை பார்ப்பவர் மனிதர் இல்லையா? மக்களுடைய பிரதிநிதி ஆகக்கூடாதா? அவர் எம்பியாக பாராளுமன்றத்துக்கு செல்லக்கூடாதா? துரைமுருகனுடைய உதவாக்கரை மகன் மகன் கதிர்வே அந்த கதிரானந்த் மட்டும்தான் செல்ல வேண்டுமா? அப்போ இங்கே எல்லோருக்குமான பிரதிநிதித்துவம். நீங்கள் கடைநிலை ஒரு ஊழியராக இருந்திருக்கலாம், உங்களுக்கும் பிரதிநிதித்துவம். மறைந்த அமைச்சர் கருப்புசாமி, நிறைய பேருக்கு தெரியாது. சங்கரன் கோவில் கருப்புசாமி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு, ரெண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு, ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு, ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு நான்கு முறை எம்எல்ஏ சங்கரன் கோவிலிருந்து. மிக மிக எளிய மனிதர். தேவேந்திர சமூகத்தைச் சேர்ந்த தேவேந்திர சமூகத்தைச் சேர்ந்த அது மிக எளிமையான மனிதர், பாடகர். அவரை வந்து எம்எல்ஏ வாக்கி அழகு பார்த்தார் அம்மா. தொண்ணூற்றி ஆறில் எல்லோரும் தோத்த போது அவர் வெற்றி பெற்றார். மிகப்பெரிய விசுவாசி கட்சிக்கு. அப்படியான அந்த விசுவாசி ரெண்டாயிரத்தி பதினொன்றில் அவர் அமைச்சராகவும் பார்த்து அழகு பார்த்தார் அம்மா. அப்படி அழகு பார்த்த அவர் அவர் வந்து இந்த புற்றுநோயால் பாதிக்கப்படுகிறார் என்கிற பொழுது இலாக்கா இல்லாத அமைச்சராக அவர் தொடர்ந்தார். திமுகவில் இலாக்கா இல்லாத அமைச்சராக தொடர்ந்து ரெண்டு பேரும் நான் சொல்லட்டுமா? ஒன்று முரசொலி மாறன், மத்தியில் இலாக்கா இல்லாத அமைச்சராக வாஜ்பாய் அரசாங்கத்தில் தொடர்ந்தார். ஏன்? கருணாநிதிக்கு உறவுக்காரர் என்பதனால். அடுத்து பத்து ரூபாய் தியாகி நம்ம செந்தில் பாலாஜி இலாக்கா இல்லாத அமைச்சராக தொடர்ந்தார். எதற்காக? கருணாநிதி குடும்பத்திற்கு, முக்கியமாக ஸ்டாலின் குடும்பத்திற்கு கப்பம் கட்டினார் என்பதற்காக. ஆனால் சங்கரன்கோவில் கருப்புசாமி எதற்காக இலாக்கா இல்லாத அமைச்சராக தொடர்ந்தார்? அவர் புற்றுநோயால் பாதிக்கப்பட்டிருந்தார். அவருக்கு உரிய சிகிச்சை வழங்க வேண்டும். அதனால் அவருக்கு அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி வந்து நம்ம கொடுத்து அவரை அவருக்கு அந்த பேர்டனை கொடுக்கக்கூடாது. அதே சமயத்தில் அவர் அமைச்சர் என்கிற அந்தஸ்தையும் அவருக்கு கொடுத்து அழகு பார்க்க வேண்டும் என்பதற்காக அவர் வந்து இலாக்கா இல்லாத அமைச்சராக தொடர்ந்தார். இது ஏன் நான் சொல்கிறேன்னாக்கா, அதிமுக என்பது இது மாதிரி பல பின்னணிகளிலிருந்து வரக்கூடிய நபர்களுக்கு அவர்களுக்கு ஒரு பதவிங்கிற அந்தஸ்தை கொடுத்து பொறுப்பை கொடுத்து அழகு பார்த்த ஒரு கட்சி. நாளைக்கு தமிழக வெற்றி கழகமும் அந்த மாதிரி ஒரு கட்சியாக வரப்போகிறது என்றால் மகிழ்ச்சி, உள்ளபடியே வாழ்த்துகிறோம். ஏனென்றால் நாம் திமுக மாதிரி காழ்ப்புணர்ச்சியுடன் இதை பார்க்க போவதில்லை. நாம் வந்து திமுக அணுகுவது போல ஒரு எதிர் ஒரு ஒரு இன்னொரு கட்சியை நாம் அணுகப் போவதில்லை. தரக்குறைவாக அல்லது தரம் தாழ்ந்த விதத்தில் அவர்களை விமர்சித்து நாம் அதை அணுகப் போவதில்லை. ஆனால் நாம் சொல்லக்கூடியது என்னன்னாக்க, அதிமுக என்கிற அந்த இயக்கத்தின் ப இடத்தை பிடிக்க வேண்டும் என்று ஒவ்வொருவரும் துடிக்கிறார்கள். இவர்களுக்கு திமுகவை வீழ்த்த வேண்டும் என்பதை விட அதிமுகவுடைய இடத்தை பிடிக்க வேண்டும் அப்படின்றது தான் இவர்களுக்கு முக்கியமாக இருக்குது. அதனால தான் நான் திரும்ப திரும்ப சொல்வேன், மற்ற கட்சிகள் எல்லாம் திமுகவை வீழ்த்த வேண்டும் என்று சொல்லும் பொழுது அவர்கள் அதிமுகவுடைய இடத்தை பிடிக்க வேண்டும் என்பதனை நோக்கமாக வைத்து செயல்படுகிறார்கள். ஆனால் திமுகவை வீழ்த்துவது மட்டுமே நோக்கம் என்று உருவாகி இன்று வரையில் இயங்கிக் கொண்டிருக்கின்ற கட்சி என்றால் அது அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மட்டும்தான். அதனால் தான் நாம் சொல்கிறோம், நீங்கள் அதிமுகவை விட பெரிய கோடை போடுங்கள், அதிமுகவை விட அதிகமாக வலிமையாக திமுகவை எதிருங்கள். அப்படி உங்களால் ஒரு வார்டிலோ ஒரு கிராமத்திலோ ஒரு நகரத்திலோ ஒரு பேரூராட்சியிலோ உங்களால் எதிர்க்க முடியும் என்றால், அந்த அரசியல் செய்ய முடியும் என்றால் உள்ளபடியே வாழ்த்துக்கள், அதை செய்து காமியுங்கள். வெறும் ஒரு தேர்தல் மட்டுமல்ல, நான் சொல்வது ஒவ்வொரு தேர்தலிலும் உங்களால் செய்ய முடியுமா என்பதனை பார்ப்போம். அதிமுக அதை செய்து வந்திருக்கிறது. அதனுடைய தோற்றம் முதல் இன்று வரையில் எந்த சமரசமும் இல்லாமல், திமுகவுடன் எந்த நிலையிலும் எங்கும் சமரசம் இல்லாமல் அதை எதிர்த்து வந்திருக்கிறது அப்படின்றதுல நாங்கள் பெருமிதம் கொள்கிறோம். எங்களை பொறுத்த வரைக்கும், ஏன் நான் எடப்பாடி பழனிசாமியை தூக்கி கொண்டாடுவதற்கு என்ன காரணம்? கருணாநிதியெல்லாம் புதைக்கிறதுக்கு இடம் கொடுக்க முடியாது என்று சொன்ன ஒரு விஷயத்திற்கே நான் எடப்பாடி பழனிசாமிக்கு கோவில் கட்டி கொண்டாடுவேன். கருணாநிதி போன்ற தீய சக்தியெல்லாம் புதைக்கிறதுக்கு இடம் கொடுக்க முடியாது என்று சொன்னதே பெரிய விஷயமாக நான் பார்க்கிறேன். உன் மொகரக்கட்டைக்கு எதுக்கு ம மரினால க வந்து குழி? ஏன் போய் இதில் படுத்துக்க மாட்டியா நீ? ஏன் கிண்டியில்? உனக்கு எதுக்கு மரினால? நீ என்ன முதலமைச்சரா? நீ செயல்படாத திருவாரூர் எம்எல்ஏவா தானே செத்து போனேன். அப்போ உனக்கு எதுக்கு மரினால க இடம் அப்படின்னு கேட்கக்கூடிய இடத்தில் எடப்பாடி பழனிசாமி இருந்தார் என்றால் அவரை நான் கோவில் கட்டி கொண்டாடுவேன். அப்போ அந்த மாதிரியான ஒரு உணர்வு கொண்ட ஒரு இயக்கம் அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். உங்களுடைய திமுக எதிர்ப்பு, அதே மாதிரி கொள்கை எதிரி பாஜகன்னு சொல்றீங்க இல்லையா? இந்த கொள்கை எதிரி அப்படின்றது என்ன கொள்கையை நீங்க எதிர்க்க போறீங்க, எப்படி நீங்க எதிர்க்க போறீங்க, இதை பேசுங்க. ஏன்னா வெறும் ஒரு நீதிமன்றத்தில், உச்ச நீதிமன்றத்தில் ஒரே ஒரு பெட்டிஷன், அந்த பெட்டிஷன் ஏற்றுக்கொள்ளப்பட்டது என்று சொன்ன ஒரு விஷயத்திற்கே நீங்கள் வந்து வாழ்த்து தெரிவித்து பதினெட்டு பெட்டிஷனில் இந்த பெட்டிஷனும் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. அதுவும் அபிஷேக் மனு சிங்வி போன்ற ஒரு வழக்கறிஞரை வைத்து ஐம்பது லட்ச ரூபா அறுபது லட்ச ரூபா கட்டி அந்த பெட்டிஷன் ஏற்றுக்கொள்ளப்பட்டது அப்படின்றதே நீங்கள் மிகப்பெரிய ஒரு விஷயமா கொண்டாடுறீங்க இல்லையா? வாழ்த்துக்கள் உங்களுடைய முயற்சிக்கு இந்த வக்ஃபு விஷயத்தில். ஆனால் யோசித்து பாருங்கள், ஒவ்வொரு விவகாரத்திலும் உச்சநீதிமன்றம் வரைக்கும் சென்று போராடி, உச்சநீதிமன்றம் மட்டுமல்ல, இப்போ அறுபத்தி ஒம்பது சதவீத விழுக்காடு அந்த இடஒதுக்கீடு எடுத்தீங்கன்னாக்க மண்டல் கமிஷன் அறிக்கை என்பது தாக்கல் செய்யப்பட்டது. வி பி சிங் அரசாங்கம் இருந்தபொழுது தாக்கல் செய்யப்பட்டது. ஆனால் அதை அமல்படுத்த வந்தது அரசாங்கம் எதுன்னா நரசிம்மராவ் அரசாங்கம் தான் அமல்படுத்த முயன்றது. அமல்படுத்த ஆரம்பித்த உடனேயே இந்த அறுபத்தி ஒன்பது சதவீதம் என்பது பாதிக்கப்படும், ஏனென்றால் மண்டல அறிக்கை ஐம்பது சதவீதம் என்று வைத்திருக்கிறது அப்படின்ற ஒரு சூழலில் அந்த ஐம்பது சதவீதம் இங்கே வந்துவிடுமோ என்ற அச்சத்தில் அப்பொழுது என்ன பண்ணாங்க, இந்த அறுபத்தி ஒன்பது சதவீதத்தை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக நாம் சட்டமன்றத்தில் ஒரு தீர்மானத்தை அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்று கொண்டு வந்தது. அப்பொழுது அந்த தீர்மானத்தை கொண்டு வந்த பொழுது திமுக வெளிநடப்பு செய்தது. ஒரு பாப்பாத்தி இப்போ இந்த இடஒதுக்கீட்டை பற்றி இவ்வளவு அக்கறையாக நடந்துக்கிறாங்களா என்று ஏளனமாக பேசியது. அப்பொழுதுதான் சட்டமன்றத்தில் சொன்னார், ஆமாம் நான் பாப்பாத்தி தான், நானே சொல்கிறேன், இந்த அறுபத்தி ஒன்பது சதவீத இடஒதுக்கீட்டை நான் உறுதி செய்வேன் என்று அவர் சொன்னார். உறுதியாக சொன்னார். அதே போல செய்தும் காட்டினார். எப்படி செய்து காட்டினார்? இந்திய அரசியல் வரலாற்றில் மிக அரிதிலும் அரிதாக இயற்றப்படக்கூடிய சட்ட திருத்தத்தை கொண்டு வந்தார். அந்த சட்ட திருத்தம் தான் ஒன்பதாவது அட்டவணையில் இந்த அறுபத்தி ஒன்பது சதவீத இடஒதுக்கீட்டிற்கு பாதுகாப்பு, சட்ட பாதுகாப்பை கொடுத்திருக்கிறது. இன்று வரையில் தொட முடியல. உச்சநீதிமன்றம் மற்ற எல்லா மாநிலத்தையும் நிராகரிக்கிறான். ஆனால் தமிழ்நாட்டில் அது அமலில் இருக்கிறது. ஏன் இருக்கிறது? ஏனென்றால் அன்றைக்கு நரசிம்மராவ் பிரதமர், எதிர்க்கட்சி தலைவர் வாஜ்பாய், ஜனாதிபதி சங்கர் தயாள் சர்மா, மூ மூவரும் மூன்று துருவங்கள். ஏனென்றால் நரசிம்ம நரசிம்மராவுக்கும் சீனியர் சங்கர் தயாள் சர்மா, அவர் ஜனாதிபதியாக இருக்கிறார். வாஜ்பாய் எதிர்முகாமில் இருக்கிறார். காங்கிரஸ் நரசிம்மராவ் இருக்கிறார். இவர்கள் மூவரையும் ஒருங்கிணைத்து இவர்கள் மூவருடைய ஒப்புதலையும் பெற்று பாராளுமன்றத்தில் கிட்டத்தட்ட மூன்றில் இரண்டு பங்கு ஆதரவை பெற்று அது நிறைவேறியது. அப்போ அவங்க எவ்வளோ பெருமைப்பட்டிருக்கணும். நீ ஒரு பெட்டிஷனை உச்சநீதிமன்றத்தில் வழக்குக்கு ஏற்றுக்கொண்டதையே நீ வந்து இவ்வளோ பெரிய சாதனையாக சொல்கிறியே, இந்த மாதிரி ஒரு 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 மாற்றத்தை கொண்டு வந்து ஒன்பதாவது அட்டவணையில் மாற்றி சட்ட பாதுகாப்பை கொண்டு வந்த அந்த அம்மா எவ்வளோ பெருமைப்பட்டிருக்கணும். அதே மாதிரி அந்த கச்சத்தீவு விவகாரத்தில் அவங்க போட்ட வழக்கு ரெண்டாயிரத்தி எட்டில் செல்வி ஜெயலலிதா அவர்கள் தொடுத்த வழக்கில் தமிழக அரசாங்கம் தன்னை இணைத்து கொண்டது என்றது எவ்வளோ பெரிய பெருமை. அப்போ அவங்க எவ்வளோ ஜம்பம் அடிச்சிருக்கணும். அதையெல்லாமா செய்து கொண்டிருந்தார்கள். தன்னுடைய சாதனைகளையெல்லாம் மிகப்பெரிய அளவில் விளம்பரப்படுத்தி கொள்ளாத ஒரு ஒரு கட்சியாக அதிமுக இருக்குது. அதனால் அதுக்கு நிறைய விமர்சனங்களும் வருகிறது. அதாவது தன்னுடைய சாதனைகளை விளம்பரப்படுத்தி கொள்ள தெரியவில்லை, சமூக வலைதளங்களில் அதற்கு மிக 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 மிகப்பெரிய அளவில் அது அதனுடைய சத்தம் கேட்பதில்லை என்றெல்லாம் சொல்கிறார்கள். ஆனால் உண்மை என்ன தெரியுமா? மக்களோட மக்களால் இயங்கக்கூடிய ஒரு இயக்கம் தன்னை விளம்பரப்படுத்தி கொள்ள அதிகம் முயற்சிக்காது. அதுதான் அதிமுகவுடைய பிரச்சனை என்றும் சொல்லலாம். அதுதான் அதிமுகவுடைய தனிச்சிறப்பு என்றும் சொல்லலாம். அப்போ இப்படியெல்லாம் இயங்கக்கூடிய அதிமுகவுக்கு போட்டியாக அல்லது அதிமுகவை அந்த இடத்தில் வந்து அமர வேண்டும் என்று நீங்கள் நினைப்பதில் தவறே கிடையாது. ஜனநாயகத்தில் மக்கள் தான் இறுதி எஜமானர்கள். யார் வேண்டுமானாலும் அந்த அந்த இடத்தில் வந்து அமரலாம். ஆனால் அந்த இடத்தில் வந்து அமர வேண்டும் என்பதற்காக அதிமுக செய்த சாதனைகள் என்ன என்பதனை யோசித்து பார்த்து அதை படித்து தெரிந்து கொண்டு அல்லது தெரிந்தவர்களிடம் கேட்டு அந்த அறிவை பெற்று அதற்கு பின்னர் நீங்கள் அதிமுகவுடன் நீங்கள் ஒப்பிடுங்கள். அதிமுகவை விட அதிகமாக சாதிக்க வேண்டும் என்று முயற்சி மேற்கொள்ளுங்கள். அந்த முயற்சிகள் அனைத்திற்கும் எங்களுடைய வாழ்த்துக்களை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.